ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே சமையல் வந்து எறா சிக்ஸ்டி ஃபைவும் மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். மீன் குழம்பு, மீன் வறுவல். அதுக்கு எறாவை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லா எறாவும் க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டி ஒரு நாலஞ்சு வாட்டி அலசி எறாவை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ அதுக்கு வந்து மசாலா வந்து நான் ஆச்சி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான உப்பு. இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த மற்ற சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னால் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் கம்மியாக கம்மியாக போட்டுக்கலாம். ஆனால் எறா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு எக்ஸ்ட்ரா போட்டால் தான் அந்த மசாலா வந்து நல்லா சேர்ந்துருக்கும். இல்லைன்னா நம்ம எண்ணெயில் போடும் போது மசாலா தனியாகவும் எறா தனியாகவும் இருக்கும், சாப்பிடவே நல்லாவும் இருக்காது, சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம கார்ன்ஃப்ளவர் எக்ஸ்ட்ரா சேர்த்தா நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சாச்சு. இப்போ மீன் குழம்புக்கு வெங்காயம் அரிஞ்சாச்சு. பாத்திரம் வச்சு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் தாளித்த பிறகு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டே இருப்போம். இந்த குழம்புக்கு நான் ஒன்று மிக்ஸ் பண்ணிட்டேன், பூண்டு போட மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் வதக்கிட்டே இருக்கும் போதே நான் புளி கரைச்சிடுவேன். அது ஒரு பக்கம் வெங்காயம் வதக்குது, ஒரு பக்கம் புளி கரைச்சி ரெடியாக வச்சாச்சு. இந்த மீன் குழம்புக்கு வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்தேன். நம்ம மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் நல்லா பிராண்டாக புளி வாங்கினா தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இல்லை ஒரு சாதாரண புளின்னு வாங்கினோன்னு வச்சிங்களேன், ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும். எவ்வளோ மிளகாத்தூள் போட்டாலும் புளிப்பு வந்து அடங்கவே அடங்காது. அதான் மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் விலை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரான புளியை வாங்கி செஞ்சால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மீன் குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் போட்டாச்சு. ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் மிளகாத்தூள் கரெக்டாக இருக்கும் புளிக்கு ஏற்ற மாதிரி. ஒரு கை வந்து தக்காளி. நம்ம எப்போவுமே மீன் குழம்புல இந்த மாதிரி தக்காளியை நல்லா கரைச்சி போட்டோன்னா டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மீதி எடுத்து வச்ச தக்காளியும் ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிட்டு தேவையான மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா நல்லா அதை வதங்கினதுக்கப்புறமா தேவையான கல் உப்பு போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருந்த மசாலா தண்ணியை ஊற்றி நம்ம கலக்கி வச்சுருவோம். திட்டமாக காரம் உப்பு எல்லாக்கான்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மீன் கொதித்து வரதுக்காட்டியே நம்ம மீன் ஆஞ்சிட்டு வந்துடலாம். சாரி, மீன் குழம்பு கொதித்து வரதுக்காட்டியே நம்ம மீன் மீன் ஆஞ்சிட்டு வந்துடுவோம். சூப்பராக இருந்தது மீன். சங்கரா மீன் தான். நாங்கள் வந்து முக்கால்வாசி சங்கரா மீன் தான் சாப்பிடுவோம். எங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சதுனால சங்கரா மீன் தான் அடிக்கடி வாங்குவோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. அதுக்கப்புறமா சங்கரா மீன், அதுக்கப்புறம் வந்து கவலை மீன், பாறை மீன், அப்புறமா ஷீலா மீன், அப்புறமா நவரை, இதெல்லாம் வந்து டே குழம்புக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வறுத்தாலும் நல்லாயிருக்கும். வஞ்சிர மீன்லாம் ரேட் அதிகம், அது பக்கம்லாம் நாங்கள் போ அவ்வளோவா போக மாட்டோம். என்றைக்காச்சுன்னா ஒரு நாள் தான் அதெல்லாம் வாங்குவோம். அப்புறம் எல்லா மீனுமே கழுவி ஆஞ்சியாச்சு. நான் கழுவுறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மீனையும் நல்லா இந்த மாதிரி தண்ணியில் வந்து அலசிட்டு எல்லா மீனையும் அந்த அந்த சொர சொரப்பு எல்லாத்தையும் அலசி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டி அப்புறமா இருக்கிற ஒன்று ரெண்டு செதில் கூட வந்துடும். பிரட்டியாச்சு. மொத்த எல்லா மீனையும் அலசி எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். குழம்புக்கு தனியாகவும் வறுக்கிறதுக்கு தனியாகவும் மீன் எடுத்து வச்சாச்சு. சாதமும் வடித்தாச்சு. ஹாட் பாக்ஸில் மாற்றி மாற்றி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா மீன் குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது பாருங்கள். கரெக்டாக ஓரளவுக்கு முக்கால் பதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக வந்து மிளகுத்தூள் வந்து இடித்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுப்போம். போட்டு க நல்லா கரெக்டாக சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம மீனை மீன் அதில் போட்டுடலாம். மீன் குழம்பு கொதித்து ரெடியாக வந்துடும். மீன் குழம்பு மீனை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோவாக வச்சிங்கன்னா கரெக்டாக கொதித்து வந்துடும். மீன் மசாலாவுக்கு வந்து மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு தேவையான அளவுக்கு புளி தண்ணி ஊற்றி தான் நான் வந்து மீன் மசாலா கலக்குவேன். ஒரு சிலர் வந்து புளி தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இல்லை, புளி தண்ணி ஊற்றினா தான் அந்த மசாலா வந்து மீனில் நல்லா செட் ஆகி அந்த நீச்சி வாசனைலாம் இல்லாமல் மீன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் வந்து புளி தண்ணிக்கு பதிலாக வந்து எலுமிச்சை பழம் வந்து பிழிஞ்சு விடுவாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். நான் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வந்து புளி தண்ணி க கலந்து தான் நாங்கள் மீன் செய் மீன் வந்து வறுப்போம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம எறா சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருவோம். அதுக்கு வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். கரெக்டான க தீயில் இருந்துச்சுன்னா நம்ம போடும்போது கரெக்டாக இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி எறாவை போட்டுட்டு போட்டு கிண்டலாம் கூடாது. கிண்டணும்னா மசாலா தனியாகவும் எறா தனியாக வந்துடும். அதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டு கொஞ்ச நேரம் கழித்து திருப்பினோன்னா இதை பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக எந்த ஒரு மசாலாவும் பிரியாமல் சூப்பராக வரும். ஒரு பக்கம் நம்ம மீனும் வறுக்கிறது வ வறுக்கிறதுக்கு மீனை தோசைக்கல்லை வச்சாச்சு. எறாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. கடையில் கூட இந்த மாதிரி தான் இருக்கும். எறா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மீன் ஒரு பக்கம் வறுத்து எடுத்தாச்சு. மீனும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் வந்து சூப்பராக மீ மீன் வறுவல், எறா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு சண்டே சமையல் சுட சுட சோறு, எறா சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறமா மீன் வறுவல், அது கடைசியாக மீன் குழம்பு. இதுதான் எங்கள் வீட்டு சமையல். உங்கள் வீட்டு சமையல் என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.